Welcome to Sethu Chithra kitchen. இது வந்து பழைய காலத்து ஸ்வீட். இந்த ஸ்வீட்டை ரொம்ப பேர் மறந்துருக்கீங்க. இது ஒன்றுமே இல்லை, அரிசி மாவில் பண்ணுறது தான். ரேஷன் அரிசியை வச்சு தான் நான் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது எல்லாருமே ஈஸியாக பண்ணிடலாம். அது எப்படின்னு பார்ப்போம். நான் ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு 2-3 மணி நேரம் ஊற விடணும். மறந்து போன பாரம்பரிய உணவுகளில் இதுவும் ஒன்று. இது அந்த காலத்து கேக்கு. இது பேர் வந்து kalathappam. இதை வாஷ் பண்ணிட்டேன். ஊற விட போகிறேன். 2-3 மணி நேரம் கழித்து பார்ப்போம். 2-3 மணி நேரம் ஆகிடுது. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இதை சேர்த்துட்றேன். தண்ணியெல்லாம் இருத்துட்டு தான் நான் சேர்க்குறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம், ஏலக்காய் வந்து பொடி பண்ண ஏலக்காய் போட்டுருக்கிறேன். நீங்கள் முழுசாக இருந்தால் கூட 2 ஏலக்காய் போட்டுக்கோங்க. தண்ணி வந்து ஒரு கப்பு, ஒரு கப் அரிசிக்கு ஒரு கப்பு தண்ணி. சாதம் வெடித்த சாதம், ஃப்ரெஷ்ஷான சாதம் தான். இது ஒரு 3 ஸ்பூன் விடுறேன். இது எல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இதை போய் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி நான் எடுத்துன்னு வந்துட்டேன். இதை வேறு ஒரு கண்டெய்னரில், ஒரு சின்ன கிண்ணத்தில் நான் சேர்த்துடுறேன். இப்போ வந்து இதுக்கு வெல்லம் வந்து எவ்வளோ எடுக்கிறீங்கன்னா ஒரு கப்புக்கு ஒரு கப், 1.25 கப்பு எடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு ரொம்ப ஜாஸ்தியாக வெல்லம் வேணும் அப்படிங்கிறவங்க 1.5 கப்பு கூட எடுத்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கம்மியாக வேணும் எனக்கு, அதனால் ஒரு கப்புக்கு ஒரு கப்பு வெல்லம் எடுத்துகிட்டு அரை கப் தண்ணி விட்டு இதை கொதிக்க விடுறேன். இது வந்து நல்லா கொதிக்கணும், எந்த பதம்லாம் தேவையில்லை. இது கரைஞ்சால் போதும், வெல்லம் கரைஞ்சால் போதும். வெல்லம் கரைஞ்சிட்டு இந்த சூடாக இருக்கும் பொழுதே எடுத்து அப்படியே இந்த அரிசி கரைசலில் விடணும். விட்டுட்டு உடனே கலந்து விடணும். ஏன்னா சுட சுட நம்ம வெல்லம் விட்டுருக்கோம். அப்படியே போயிட்டு அந்த அரிசிலாம் வெந்து ஒரு இடத்துல அப்படியே இருக்கும். அதனால் கடகடன்னு கலந்து விட்டுடணும். இப்போ வந்து இட்லிக்கெல்லாம் நம்ம சேர்ப்போம் இல்லையா, ஆப்பச்சோடா, அது சேர்த்துருக்கேன். அது வந்து ஒரு 1/4 ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். அது சேர்த்தாதான் இந்த அணிக்கோம் மாதிரி வரும். ஒரு குக்கரில் நெய் விடுறேன். அடுப்பு ஆனில் இருக்குது. தேங்காவை நான் இதில் சேர்க்குறேன். இது கூடவே சின்ன வெங்காயத்தையும் சேர்ப்பாங்க. சின்ன வெங்காயம் பிடிக்குன்றவங்க சேர்க்கலாம், எனக்கு வேணான்ற அதனால் அதை நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். இப்போ அந்த கரைசலை இதில் விட்டுட்டு நல்லா ஹையில் இருக்கணும் அடுப்பு. ஹையில் இருக்கும்பொழுது தான் இதை விடணும்.
ஒரு 40 செகண்டுக்கு இருந்துட்டு அதுக்கப்புறம் குக்கரை மூடி போட்டு இப்போ ஸ்லிம்மில் வச்சுடுங்க. 15 நிமிஷம் ஆகட்டும். 15 நிமிஷம் கழிச்சுட்டு இதை பார்க்கலாம். 15 நிமிஷம் ஆகிடுது. இதை பாருங்கள். உடனே திறக்கக்கூடாது, ஒரு 10 நிமிஷம் கழித்து தான் திறக்கணும். பாருங்க, வெந்துடுது. இது ஒரு மணி நேரம் அப்படியே விடுங்க. அதுக்கப்புறம் எடுத்தால் தான் தன்னால் வந்துடும். இப்போ நான் கட் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். இது எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ kalathappam சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதை அப்படியே பிச்சு காட்டுறேன். என்ன மாதிரி லேயர் லேயராக வரும்னு பாருங்கள். இந்த மாதிரி வந்தாலுமே kalathappam பர்ஃபெக்டாக வந்திருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை கட் பண்ணுறேன். இது பாருங்கள், நார் நாராக எப்படி வந்திருக்கு பாருங்கள். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது கொஞ்சம் ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட்டும் இது. Thank you.